அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள் 2025. இந்த குரு பெயர்ச்சி நம்முடைய நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத டீட்டெயிலாக கிளியராக பார்க்கலாம். இந்த பதிவை முழுமையாக பார்க்க டைம் இல்லாதவங்க நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் டைம் லைன் கொடுத்துருக்கோம். ஒரு ஒரு டாப்பிக்கும் தனித்தனியாக டைம் லைன் கொடுத்துருக்கோம். உடைய தொழில், உத்தியோகம், பொருளாதாரம், குடும்ப வாழ்க்கை, திருமண முயற்சி, காதல் உறவு, பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், இப்படி A to Z எல்லாத்துக்கும் தனித்தனி செக்மெண்டா தனித்தனி டைம் லைன் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ முழு பதிவை பார்க்க டைம் இல்லாதவங்க உங்களுக்கு எதை பார்க்கணுமோ அதை மட்டும் நீங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ அந்த குரு பெயர்ச்சி பார்த்தோன்னா ஒரு சின்ன இன்ட்ரோவை பார்த்துடலாம். குரு பகவான் எப்போ பெயர்ச்சி ஆகுறாரு, எவ்வளோ டைம் லைன்ல டிராவல் பண்றாரு அப்படிங்கிற ஒரு கிளியர் கட்டான ஒரு சின்ன விஷயத்தை நம்ம இப்போ பார்த்துட்டு பலன்களை ஆரம்பிக்கலாம். பொதுவாக குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு வருட காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த முறை குரு பகவான் அதிசாரமா ஒரு 158 நாட்கள்ல 3 நட்சத்திரத்தையும் கடந்து மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு டிரான்சிட் ஆவார். மீண்டும் வக்ர நிலை அடைந்து மீண்டும் மிதுன ராசிக்குள்ளே என்றாவார். இப்ப அந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. இந்த மிதுன ராசியில ஒரு வருட காலம் இருக்கணும் அப்படிங்கிறது விதி. ஆனா இந்த முறை பார்த்தோன்னா அதிசார பெயர்ச்சி பண்றாரு. 158 நாட்கள்லேயே 3 நட்சத்திரத்தையும் கடந்து மிதுன ராசியை விட்டு கடக ராசிக்கு போயிட்டு மீண்டும் பின்னோக்கி வக்ர நிலையில மிதுன ராசிக்குள்ள என்றாவாரு. இது ஒரு முக்கியமான விஷயம். எனவே இந்த பலன்கள்ல ஒரு 158 நாட்களுக்கான ஒரு தெளிவான ப்ரெடிக்ஷனை மட்டும் தான் நம்ம கிளியரா எடுத்திருக்கோம். இப்போ இந்த குரு பெயர்ச்சி எப்போ அப்படின்னு பார்க்கும்போது மே 14ஆம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு டிரான்சிட் ஆவாரு குரு பகவான். இந்த மிதுன ராசியில 3 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த 3 நட்சத்திரங்களையும் கடந்து கடகத்துக்கு போயிட்டு மீண்டும் வக்ர நிலையில மிதுன ராசிக்கு வருவார். முதலாவதாக செவ்வாயுடைய நட்சத்திரம் மிருகசீட நட்சத்திரம், இரண்டாவது ராகு பகவானுடைய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம், மூன்றாவது புனர்பூச நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்கள்லையும் இந்த காலகட்டங்கள்ல குரு பகவான் சஞ்சாரம் செய்ய இருக்காரு. இப்போது இந்த குரு பெயர்ச்சி பலன்களை செக்மெண்ட் வைஸா ரொம்ப டீட்டெயிலா நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது கன்னி ராசி சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத டீடெயிலா பார்க்கலாம். 14வது நட்சத்திரமா சித்திரை நட்சத்திரம் வரும். நம்முடைய நட்சத்திரநாதன் செவ்வாய் பகவான். சித்திரை நட்சத்திரத்துல நம்ம பிறந்திருந்தோம்னாக்கா நம்மளுக்கு முதல் திசையாக செவ்வாய் திசை தான் வந்திருக்கும். புதனுடைய ராசியில செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். அதனால இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் இயற்கையா பார்த்தோம்னா முன்கோபம் அதிகமா உடையவர்களாக இருப்பாங்க. இது இவருடைய மைனஸ் நம்ம எடுத்துக்கலாம். முன்கோபம் அதிகமா வரும். அவசரப்பட்டு கோபப்பட்டுட்டு பிறகு அதற்காக வருத்தம் அடையக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே சமயத்துல நல்ல பேச்சு வல்லமை, புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி பேசக்கூடிய வல்லமை இவர்களுக்கு டிஃபால்ட்டா இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் தீர்க்கமான முடிவுகளை எடுக்கக்கூடியவர்கள். இவங்க முடிவு எடுத்தாங்கன்னா அதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. மற்றவர்களை வழி நடத்தக்கூடிய வல்லமையும் இவர்களுக்கு நேச்சுரலாவே உண்டு. எல்லாத்துலயும் பர்ஃபெக்டா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. மற்றவர்களும் பர்ஃபெக்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. இவங்களும் எல்லா விஷயத்திலையும் ரொம்ப பர்ஃபெக்டா இருப்பாங்க. பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. பொய் சொன்னா இவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. அதே சமயத்துல பொய் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் அந்த இடத்துல மிகவும் நுணுக்கமான வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த இடத்துல தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அது இந்த செவ்வாயுடைய நட்சத்திரத்துக்குரிய ஒரு தனி சிறப்பு. அதே போல யாராச்சும் பொய் சொல்லிட்டாங்க, யாராச்சும் ஏமாத்திட்டாங்கன்னா அவங்கள அவ்வளவு எளிமையா மன்னிக்க மாட்டாங்க. யாரையும் முழுமையாக நம்ப மாட்டாங்க. எல்லாத்துலயும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு நட்சத்திரத்துல இந்த புதனுடைய ராசியில செவ்வாயுடைய நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரக்காரர்களும் ஒருவர். அன்பிற்கு அடிபணியக்கூடியவர்கள், மற்றவங்களுடைய மிரட்டலுக்கு ஒருபோதும் அடிபணியவே மாட்டாங்க. வா ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு இறங்கிடுவாங்க களத்துல. ஆனா அன்புங்கிற ஒரு விஷயத்தை காமிச்சிட்டாங்கன்னா இவன் அப்படியே பிளாட். அன்புங்கிற விஷயத்தை வச்சு யார் வேணாலும் இவர்களை எளிமையா ஏமாத்தலாம். அன்பிற்கு அடிபணியக்கூடியவர்கள், எப்போதும் துரு துருன்னு இருக்கக்கூடியவங்க, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பண்ணிட்டே இருப்பாங்க. இவங்க பேசுறதெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப ஸ்பீடா இருக்கும், ரொம்ப எனர்ஜியா இருப்பாங்க எப்போதுமே. அந்த சுறுசுறுப்பு இவங்க கூடவே பிறந்த ஒரு விஷயம். வீட்டுல உள்ளவங்க எல்லாம் திட்டுவாங்க, எப்ப பார்த்தாலும் துரு துருன்னு எதையாச்சும் பண்ணிட்டே கிடக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரெண்டு பேருக்குமே பொருந்தும். வேடிக்கையாக பேசக்கூடியவர்கள், எல்லாரையும் பேசி மகிழ வைக்கிறதுல இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. எப்போதும் மகிழ்ச்சியா இருக்கணும், யதார்த்தத்தை நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு அதிகமா இருக்கும். இவ்வளவு அற்புதமான குணங்களை உள்ளடக்கிய இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு, எந்த மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, குரு பகவான் நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகிறார். குருவை பொறுத்த வரைக்கும் கேந்திர ஸ்தானங்களுக்கு அதிபதியாக வருவார். அதாவது 4ஆம் இடம் 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக முக்கியமான கேந்திர ஸ்தானங்களுக்கு அதிபதியாக குரு பகவான் வருவார். இந்த காலகட்டத்துல கேந்திர ஸ்தானாதிபதி கேந்திர ஸ்தானமாகி 10ஆம் இடத்துல போய் அமர்றாரு. இது ஒரு வகையில நமக்கு ஃபேவர், ஒரு வகையில மைனஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நிறைய நல்ல மாற்றங்களுக்கான அடித்தளத்தை இந்த காலகட்டம் நமக்கு ஏற்படுத்தும். அதன் வகையில இது ரொம்ப ஃபேவரான ஒரு விஷயம். எந்த ஃபீல்டுல இருந்தாலும் சரி, எது சம்பந்தமான விஷயங்களை நீங்க பண்ணிட்டு இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை இந்த அமைப்பு ஏற்படுத்தும். ஏன்னா கேந்திர ஸ்தானாதிபதி கேந்திர ஸ்தானங்கள்ல வரும்போது ஒரு வலிமையான வாழ்க்கைக்கு எதிர்காலத்துக்கு தேவையான ஒரு முக்கியமான அடித்தளத்தை போட வைக்கும். அதுக்கான சிந்தனை இப்போவே டிஃபால்ட்டா கிரியேட் ஆயிருக்கும் நிறைய பேருக்கு. குரு பெயர்ச்சிக்கு முன்னாடியே ஒரு 2-3 மந்த்துக்கு முன்னாடியே அதோட சிம்டம்ஸ் எல்லாம் வெளிப்பட ஆரம்பிக்கும். இது நிறைய பேர் உணர்ந்திருக்கலாம். இப்போ இந்த குரு பெயர்ச்சி நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு எதெல்லாம் ஃபேவரா இருக்கு, எதெல்லாம் நெகட்டிவா இருக்கு அப்படிங்கிறத செக்மெண்ட் வைஸா டாபிக் வைஸா டீட்டெயிலா நம்ம பார்க்கலாம். முதலாவதா தொழில் உத்தியோகம் இந்த குரு பெயர்ச்சியில எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, குரு பகவான் ஜீவனஸ்தானத்துக்கு வராரு. 10ல் குரு வர பதவி பரிபோகம் அப்படிங்கிற ஒரு சில முக்கியமான பாயிண்ட் எல்லாம் மூல நூல்கள்ல சொல்லியிருக்காங்க. அப்படி இந்த காலகட்டங்கள்ல நம்ம பண்ற தொழில், நம்ம செய்யற உத்தியோகம் இதெல்லாம் நம்மளை விட்டு போயிடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இந்த காலகட்டம் மாற்றத்திற்கான காலகட்டம் நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன். ஆல்ரெடி ஒரு தொழில், ஆல்ரெடி ஒரு உத்தியோகம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த தொழில் உத்தியோகத்தை மாற்றம் பண்ணுவீங்க, வேற ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயத்துக்கு ஷிஃப்ட் ஆவீங்க. இந்த மாற்றத்திற்கான அடித்தளத்தை இந்த காலகட்டம் நமக்கு ஏற்படுத்தும். அடுத்தது உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு, தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் உத்தியோக வாய்ப்புகள் அமையும். ஏதாச்சும் ஒரு தொழில், ஏதாச்சும் ஒரு உத்தியோகம் செய்யக்கூடிய நிர்பந்தம் இப்ப ஏற்படும். பண தேவை அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால ஏதோ ஒரு விஷயத்துல நம்மள நம்ம ஈடுபடுத்திப்போம். அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். தொழில் உத்தியோகத்துல ஒரு திருப்தி, ஒரு நிம்மதி, நம்ம எதிர்பார்த்த விஷயம், ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு கொஸ்டின் மார்க் ஏற்படுது. 10ல குரு பகவான் இருக்கும்போது பணிச்சுமையை அதிகமா கொடுப்பாரு. உத்தியோகம், தொழில் இதுல வந்து பார்த்தோம்னா ஒரு மாதிரியான பிரஷரை கொடுக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நமக்கு பிடிச்ச மாதிரி, நம்ம எதிர்பார்த்த மாதிரியான சூழ்நிலைகள் அந்த அளவுக்கு அமையாது.
நம்ம ஒன்று நினைச்சிட்டு போவோம், ஆனா அங்க நடக்கிறது ஒன்னா இருக்கும். ஆனா அதை அக்செப்ட் பண்ணிப்போம். அந்த மனநிலையை ராகு பகவான் நமக்கு கொடுத்துருவாரு. ஏன்னா ராகு எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய நிலையில 6ஆம் இடத்துல நமக்கு ரொம்ப சாதகமா இருக்காரு. அதனால எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் அதை எளிமையா சமாளிக்க முடியும். அதுலயும் புதனுடைய ராசி புத்தி சாதுரியமான ஒரு ராசி கன்னி ராசி வந்து தன்னுடைய புத்தி தான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஆயுதம். அதை வச்சுதான் எல்லாத்தையும் அவங்க எளிமையா கடந்து வருவாங்க. எவ்வளவு போராட்டம் இருந்தாலும், தொழில் உத்தியோகத்துல எவ்வளவு ஸ்ட்ரகிளான சுச்சுவேஷன் வந்தாலும் அதை சமாளிக்கிற வல்லமை இந்த காலகட்டங்களில் டிஃபால்ட்டா நமக்கு உண்டு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அடுத்தது தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு ஏற்றம் இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சிமிலரான குரோத் இருக்கும். ரொம்ப பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்க வேண்டாம். இந்த நேரத்தில் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை தரும். மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள்லாம் இருக்க வேண்டாம். சிமிலரான ஒரு குரோத் இருக்கும். சம்பள உயர்வு ஒரு சிலருக்கு கிடைக்கும், பதவி உயர்வு ஒரு சிலருக்கு கிடைக்கும். நிறைய பேருக்கு தொழில் உத்தியோக மாற்றம் ஏற்படும். அப்படிங்கிறதுனால தொழில் உத்தியோக ரீதியா இப்போ இருக்கிற இடத்துல இருந்து வேற இடங்களுக்கு இடமாற்றம் ஆவீங்க. ஊர் விட்டு ஊர் போறது, நாடு விட்டு நாடு போறது, மாநிலம் விட்டு மாநிலம் போறது, இப்படி ஒரு நல்ல மாற்றம், இடமாற்றம் இதெல்லாம் சிறப்பான முறையில ஏற்படும். எதுவும் மேஜரா நெகட்டிவா இல்ல. அதே போல முக்கியமா இந்த தொழில் பண்றவங்க இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது. இந்த நேரத்துல அதிகமா கடன் வாங்கி இதுல இன்வெஸ்ட் பண்ணிட வேண்டாம். அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க எந்த தொழில் பண்ணாலும் சரி இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு லிமிடேஷன் வச்சுக்கோங்க. அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் எதுலையும் பண்ணிடாதீங்க. ஒரே விஷயத்துல டிஃபால்ட்டா நீங்க அதிகமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதெல்லாம் அட்வைசபிள் கிடையாது. அதெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம், பார்ட்னர்ஷிப் போட்டுட்டு நீங்க பிசினஸ் பண்ணணுங்கிற ஐடியா இருந்துச்சுன்னா அதை இப்போ நீங்க கொஞ்சம் நிறுத்தி வைக்கிறது நல்லது. ஏன்னா 7ஆம் இடத்துல சனியுடைய ஆதிக்கம், அது வந்து பார்ட்னர்ஷிப்புக்கு அந்த அளவுக்கு ஃபேவர் பண்ணாது. 7ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல, இது வந்து தொழில் உத்தியோக ரீதியா ஒரு மாதிரியான சுமையை குறிக்குது. எனவே நீங்க இந்த காலகட்டங்கள்ல பார்ட்னர்ஷிப் போட்டுட்டு எதுலையும் இறங்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஆல்ரெடி நீங்க ஒரு பார்ட்னர்ஷிப்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா மேலும் மேலும் அந்த பிசினஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. குறிப்பா அந்த நேரத்துல பார்ட்னர்ஸ் கூட எல்லாம் கொஞ்சம் ஒத்து போகாத சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். முடிய தொழில் கூட்டாளிகளோட ஒரு சில விவாதங்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோட புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி நம்ம செயல்படணும். ஏன்னா சனி பார்வை ஜென்மஸ்தானத்துல இருக்கும், நம்முடைய நட்சத்திரத்து மேல இருக்கும். இந்த அமைப்பு இருக்கிறதுனால நிறைய பேருக்கு குழப்பம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். எதை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு இருக்காது. இன்னொருத்தவங்க சொல்றதை கேட்டு நம்ம இன்னொரு விஷயத்துல இறங்கி அதுல ஏதாச்சும் தேவையில்லாத வருத்தங்களை சந்திக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. கடந்த காலகட்டங்களே நம்ம நிறைய அனுபவ பாடங்களை கத்துக்கிட்டாச்சு. 1 and 7ல ராகு கேது இருந்தப்பவே நிறைய ஏமாற்றத்தை நம்ம சந்திச்சாச்சு. இதன் பிறகு நம்ம ஏமாறாம இருக்கணும். ராகுவுக்கும் சனிக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்னன்னா, ராகு வந்து புரியாம ஒரு விஷயத்த நம்மள தப்பு பண்ண வைப்பாரு. சனி வந்து ஒரு தப்பு பண்ண வச்சு அதுல ஒரு விஷயத்தை புரிய வைப்பாரு. ஸோ அதுதான் வந்து ராகுவுக்கும் சனிக்கும் இருக்கிற ஒரு நல்ல ஒரு டிஃபரன்ஸ். அதனால சனி ஆதிக்கம் இருக்கிறது நல்லதுதான். என்ன முன்னெச்சரிக்கையோட செயல்பட்டீங்கன்னா எல்லாமே சுபமாக முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மற்றபடி தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு சிமிலரான குரோத் இருக்கும். யாருக்கும் பெரிய அளவுல பாதிப்புகள் இருக்காது. ஆனா கொஞ்சம் சுமையான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அதை நம்ம சமாளிச்சு முன்னேறணும்.
அடுத்ததாக பொருளாதார சூழ்நிலை இந்த குரு பெயர்ச்சியில எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ராகு 6ஆம் இடத்துல, சனி 7ஆம் இடத்துல, கேது 12ஆம் இடத்துல. குரு பெயர்ச்சி நம்ம எடுத்துட்டோம்னா வெறும் குரு பகவானை மட்டுமே வச்சு நம்ம பலன்களை சொல்லக்கூடாது. முக்கியமான 4 வருட கிரகங்கள்லாம் இருக்கு. குருவை விட ரொம்ப முக்கியமானது சனி, சனியை விட ராகு, கேது. இந்த கிரகங்களுடைய பொசிஷனை வச்சுதான் நம்ம முக்கியமான ஒரு கன்க்ளூஷனுக்கே வரணும். எனவே சனி, ராகு, கேது இதெல்லாம் பொசிஷன் எடுத்திருக்கிறது ஓரளவுக்கு நல்ல இடம் தான், ரொம்ப மைனஸான இடம்லாம் கிடையாது. சனி மட்டும் கொஞ்சம் குற்றமான இடத்துல இருக்கு. மற்றபடி ராகுவா இருக்கட்டும் கேதுவா இருக்கட்டும் ஓரளவுக்கு நல்ல நிலையிலே இருக்காங்க. அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியா பெருசா பாதிப்புகள் இல்லை. பொருளாதாரம் வரும், நம்முடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும், பண தேவை அதிகமா இருக்கும், அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. 12ல கேது இருக்கும்போது கான்ஸ்டன்டா செலவு இருந்துகிட்டே இருக்கும். பணம் வரதுக்கு முன்னாடியே பட்ஜெட்லாம் போட்டு வச்சிருவோம். கையில இருக்கிற பணம்லாம் அப்படியே கரைஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா குரு பார்வை 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால எல்லாமே நல்ல விஷயங்களுக்கு செலவாகும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. சுப மாற்றங்களுக்கு நிறைய செலவு செய்வீங்க. அது வந்து இந்த குரு பெயர்ச்சியில இருக்கிற நமக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அதே சமயத்துல கடன் சுமை அப்படிங்கிற ஒரு பிரச்சனையில இருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்க முடியும். அந்த கடன் எல்லாம் ரொம்ப கிளியரா கட்டி முடிச்சிருவீங்க. சோ அதுக்கு ரொம்ப ஃபேவரான ஒரு காலகட்டம் இது. மேலும் இந்த குடுத்தல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்களை கவனமா இருக்கணும். நண்பர்களுக்குள்ள அந்த பணம் கொடுத்தல் வாங்கல்லாம் இந்த நேரத்துல இல்லாம இருக்கிறது நல்லது. கடன் வாங்கியும் மாட்டிக்காதீங்க, கடன் கொடுத்தும் மாட்டிக்காதீங்க. ஏன்னா ராகு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால கடன் எளிமையா நமக்கு கிடைக்கும். நம்ம எவ்வளவு பணம் கேட்டாலும் அது டக்குன்னு நமக்கு அரேஞ்ச்மெண்ட் ஆகும். அதே போல கையில இருக்கிற பணத்தை மத்தவங்க வாங்கிட்டு போறதுக்கும் ரெடியா இருப்பாங்க. அதாவது கடன் வாங்கியும் மாட்டிக்காதீங்க, கடன் கொடுத்து மாட்டிக்காதீங்க. இந்த நேரத்துல ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். ஏன்னா சுபமாற்றம் நிறைய இருக்கு அப்படிங்கிறதுனால ஒரு சிலர் கடன் வாங்கி ஒரு நல்ல மாற்றத்திற்கான அடித்தளத்தை போடுவாங்க. லிமிட்டா இருக்கணும் அந்த கடன். உங்களுடைய சக்திக்கு மீறிய கடனை வாங்கி எதுலையும் மாட்டிக்காதீங்க. மற்றபடி பழைய கடன்லாம் அந்த நேரத்துல கட்டி முடிக்க முடியும். தங்க அணிகலன்கள் ஏதாச்சும் அடகுல இருக்குன்னா அதெல்லாம் மீட்டு எடுக்க முடியும். ஸோ அதுக்கெல்லாம் ஒரு சாதகமான அமைப்பு. சனி பார்வை 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால தங்க அணிகலன்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த நேரத்துல கொஞ்சம் நெருக்கடி வரும். அதாவது தங்க அணிகலன்கள் ஏதாச்சும் அடகுல இருக்குனாக்கா அதை மீட்டு எடுக்கிறதுக்கான ஒரு சில நெருக்கடி, ஒரு சில நிர்பந்தங்கள்லாம் இப்ப ஏற்படலாம். அது ஒரு சிலருக்கு ஏற்படும். மற்றபடி மேஜரா எந்த இஷ்யூவும் இல்லை. பொருளாதார ரீதியா ஒரு கணிசமான வளர்ச்சியை இந்த நேரத்துல நீங்க நிச்சயமா எதிர்பார்க்கலாம். அதே போல 12ல கேது இருக்கும்போது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதிகமா செலவு செய்வோம். தெய்வ வழிபாடு, ஆன்மீக யாத்திரை, கோவில் பணி, தான தர்மங்கள் செய்யறது, இது சம்பந்தமான விஷயங்கள்ல சுபவிரய செலவு ஏற்படும். நிறைய புண்ணிய காரியங்களுக்கு செலவு செய்வோம். ஸோ அதுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு ஃபேவரான காலகட்டம். பணம் வரும், செலவாகும். அந்த செலவு நிம்மதியையும் ஒரு நிறைவையும் தரக்கூடிய செலவாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்ததாக குடும்ப வாழ்க்கை இந்த காலகட்டங்கள்ல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் குரு பார்வை 2ஆம் இடத்துல இருக்கு. அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். கடந்த காலகட்டங்கள்ல குடும்ப வாழ்க்கையில ஒரு போராட்டமான சூழ்நிலையை நிறைய பேர் சந்திச்சிருப்பாங்க. இந்த காலகட்டம் குடும்பத்தில இருந்த குழப்பம், குளறுபடி, பிரச்சனை எல்லாத்துக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சு விட்டுரும். ஃபேமிலியோட இருந்த அந்த நெருக்கடி, மன உளைச்சல் அதெல்லாம் குறையும். ஃபேமிலியில இருந்த அந்த கமிட்மெண்ட்லாம் குறைப்பீங்க. ஃபேமிலிக்கு தேவையான விஷயங்கள்லாம் இப்ப பார்த்து பார்த்து பண்ணுவீங்க. அடுத்தது நிறைய பேருக்கு வீடு கட்டுற யோசனைலாம் வரும். வீடு வாங்கணும், வீடு கட்டணும் அப்படிங்கிற யோசனைலாம் வரும். அதே மாதிரி ஒரு வாடகை வீட்டுல இருக்கீங்கன்னா அந்த இடம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைங்கிற பட்சத்துல வேற இடத்துக்கு ஷிஃப்ட் ஆவீங்க, இடமாற்றம் ஆவீங்க. ஸோ அதுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. நிறைய பேர் வந்து வீடு கட்டி கிரகப்பிரவேசம்லாம் பண்ணுவீங்க. ஆல்ரெடி வீடு கட்டிட்டு இருக்கீங்க, பாதியிலே ஸ்டாப் ஆகி இருந்துச்சுன்னா அதெல்லாம் இப்ப கம்ப்ளீட் பண்ணி இப்ப கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. குடும்பத்துல நிறைய சுப விரய செலவுகள் இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியான செலவுகள் அதிகமா இருக்கும். குடும்பங்கள்லாம் ஒன்று இணைய ஆரம்பிக்கும். கடந்த காலகட்டங்களில் பிளவுபட்டு இருந்த அந்த குடும்பங்கள் எல்லாம் இப்ப ஒன்றிணைந்து மகிழ்ச்சியா நாட்களை கழிக்கிறதுக்கான ஒரு ஏதுவான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஜென்மஸ்தானத்துல சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால கோப உணர்வு அதிகமா வரும். கடந்த காலகட்டங்களில் உங்களை யாரெல்லாம் வருத்தம் அடைய வச்சாங்களோ அவங்களெல்லாம் இப்ப பார்க்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் வரும். அந்த நேரத்துல நம்மள அறியாமலே நம்ம ரொம்ப எமோஷனல்லாம் ஆகும். ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல்டா செயல்படுறது நல்லது. எங்கேயும் உங்க மனசுல இருக்கிற அந்த கோபத்தை அதிகமா வெளிப்படுத்தாம இருக்கிறது நல்லது. உங்களுக்கு ஒருத்தவங்க துன்பமே செஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. அதுவே அவங்களுக்கு கொடுக்குற ஒரு மிகப்பெரிய தண்டனை. மற்றபடி ஃபேமிலி ரிலேட்டடா பார்க்கும்போது ஒரு அற்புதமான வளர்ச்சி, ஒரு நல்ல மாற்றம், ஒரு மன நிம்மதி, மன நிறைவு, இதெல்லாம் ஃபேமிலி ரிலேட்டடா கிடைக்கும். அடுத்தது காதல் உறவு, திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாம் அதிபதியான சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்காரு. இந்த காதல் உறவு திருமண உறவா கன்வெர்ட் ஆகும். ஸோ அதுக்கு ஒரு ஃபேவரான அமைப்பு இருக்கு. இருப்பினும் கண்டக சனி நடக்கிறதுனால குழப்பத்தோட எல்லாத்துலயும் ஒரு சுபமாற்றம் ஏற்படும். இந்த நேரத்துல இந்த காதல் உறவு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் ஒரு விதமான குழப்பம், குளறுபடி, ஒரு சில வருத்தம் இதெல்லாம் டிஃபால்ட்டா ஏற்படும். குழப்பத்தோடையும் மன வருத்தத்தோடையும் நல்ல மாற்றங்களை நிச்சயமா எதிர்பார்க்கலாம். அதே சமயத்துல உங்க பார்ட்னர்ஸ் கூட அதிகமா எந்த ஒரு முரண்பாடும் இல்லாம அவர்களை அனுசரிச்சு செயல்படுறது முயற்சி பண்ணணும். தேவையில்லாத வாக்குவாதங்களை குறைச்சிக்கிறது நல்லது. அதே சமயத்துல குருவுடைய பார்வை இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பேச்சுல ஒரு சாதுரிய தன்மை இருக்கும். இப்ப நமக்கு தேவையான விஷயங்களை அழகா ஒரு சாதுரியமா பேசி நம்ம பக்கம் நம்ம ஈர்த்துக்கலாம். அதுக்கான வல்லமை இந்த நேரத்துல டிஃபால்ட்டா உண்டு. இருப்பினும் சில விஷயங்களை நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல்டா இருக்கிறது நல்லது. கோபமான வார்த்தைகளை அதிகமா வெளியிடாம இருக்கிறது நல்லது. நம்ம வெளியிடுற வார்த்தைகள் ஒண்ணு ஒண்ணுக்கு நம்ம தான் பதில் சொல்லி ஆகணும். அல்ல வார்த்தைகள்ல நிதானம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கணும். மற்றபடி மேஜரா எந்த விஷயமும் இல்லை. காதல் உறவுல ஒரு சில குழப்பங்கள் ஏற்படும், மன ரீதியா ஒரு சில வருத்தங்கள் ஏற்படும், ஒரு சில சந்தேக குணங்கள்லாம் ஏற்படும். ஆனா அதெல்லாம் நீங்க எதுவும் போட்டு பெருசுபடுத்திக்க வேணாம். அப்படியே ரிலாக்ஸா மூவ் ஆன் பண்ணிட்டே இருங்க. எல்லாமே குழப்பத்தோட நல்ல மாற்றத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும். அடுத்து திருமண முயற்சி இந்த நேரத்துல நல்ல செய்திகளை கொண்டு வந்து சேர்க்குமா அப்படின்னு பார்க்கும்போது கடந்த காலகட்டம் அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது 7ல ராகு பகவான் இருந்தப்போ நிறைய பேருக்கு திருமண முயற்சியில நிறைய தடை, தாமதம், அப்படியே திருமண முயற்சி திருமணம் சம்பந்தமான விஷயங்களை நல்ல செய்தி கிடைச்சிருந்தாலும் அதுல நிறைய குழப்பத்தை கொடுத்திருக்கும். புரிதலற்ற குழப்பத்தை ராகு பகவான் கொடுத்திருப்பாரு. ஏன் அந்த குழப்பம் ஏற்பட்டுச்சுன்னே நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவே முடியாது. சம்பந்தமே இல்லாத விஷயத்துக்குலாம் ஒரு மாதிரியான குழப்பம் வந்திருக்கும். ஆனா இப்போ சனி பகவான் 7ல பொசிஷன் ஆயிருக்கிறதுனால, மேலும் குருவுடைய பார்வை 6ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் இது வந்து சுபவிரய செலவுக்கான அடித்தளத்தை இது குறிக்குது. 7ஆம் இடத்துல சனி இருக்கிறது மட்டும் கொஞ்சம் குற்றம். திருமண முயற்சியில கான்ஸ்டன்டா ஏதாச்சும் ஒரு சில தடுமாற்றங்களை கொடுக்கும். திருமண முயற்சி சம்பந்தமான விஷயங்களை ஏதாச்சும் வருத்தங்களை கொடுக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் கண்டகச்சனியில திருமணம் நடக்காது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லாம் கிடையாது. கண்டகச்சனியில திருமணம் நடந்துச்சுன்னா வருத்தங்களோட நடக்கும், ஒரு சில குறைகளோட நடக்கும், ஒரு சில குழப்பங்களோட நடக்கும் அப்படிங்கிற விதி தான் இங்க ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா குரு நல்ல நிலையில இருந்து நல்ல ஸ்தானங்களை பார்க்கறதுனால மங்கள விரய செலவுகள் அப்படிங்கிறது இந்த நேரத்துல நிச்சயமா உண்டு. சனி மட்டும் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த திருமண முயற்சி, திருமணம் சம்பந்தமான விஷயம் அது ஒரு சில குழப்பங்களோட வருத்தங்களோட நமக்கு கைகூடி வரும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இப்போ நீங்க திருமண முயற்சி பண்றீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் செகண்ட் அட்டம்ப்ட் கொஞ்சம் வருத்தத்தை கொடுக்கும். ஆனா தேர்ட் அட்டம்ப்ட் உங்களுக்கு ஃபேவரா முடியும். எனவே ஆரம்பத்துல தடைப்படுது தாமதப்படுது அப்படின்னு நினைச்சு வருத்தம் அடைய வேண்டாம். தடை தாமதத்தோட நல்ல செய்திகள் நிச்சயமா உண்டு. அதுக்கு இடைப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்க ரொம்ப போட்டு அலட்டிக்க வேண்டாம். அடுத்தாக திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கடந்த காலகட்டம் ஒரு போராட்டமான ஒரு காலகட்டமாக தான் இருந்திருக்கும். நிறைய பேருக்கு வாழ்க்கை துணையோட கண்டிப்பா ஒத்து போயிருக்காது. ஒரு மாதிரியான குழப்பம், வருத்தம், பிரச்சனை, சண்டை சச்சரவு இப்படிதான் கொண்டு போயிருக்கும். ஏன்னா 7ல ராகு இருக்கிறது ஒரு போராட்டத்தன்மையை தான் கொடுக்கும். இப்போ சனி 7ல பொசிஷன் ஆயிருக்கிறதுனால அந்த பிரச்சனைகள்லாம் குறையும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கடந்த காலகட்டங்கள்ல புரிதலே இல்லாம சண்டை சச்சரவுலாம் ஏற்பட்டிருக்கும், ஒரு சில குழப்பங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும், வருத்தங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். இந்த நேரத்துல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும், ஒரு புரிதல் கிடைக்கும். அதுதான் சனி பகவான் இப்போ நமக்கு கொடுப்பாரு. குழப்பத்தை ஏற்படுத்தி புரிதலை கொடுக்கக்கூடிய தன்மை சனி பகவான் ஒருவருக்கு மட்டுமே உண்டு. எல்லாத்தையும் இப்போ ரியலைஸ் பண்றதுக்கான காலகட்டம், பண்ண தவறுகளை உணரக்கூடிய காலகட்டம். அது நீங்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய பார்ட்னரா இருந்தாலும் சரி, செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்து வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான முயற்சிகளை செய்வீங்க. இருப்பினும் சனி 7ல இருக்கிற வரைக்கும் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். அதே சமயத்துல உங்களால உங்களுடைய வாழ்க்கை துணைக்கோ உங்க வாழ்க்கை துணையால உங்களுக்கோ ஏதாச்சும் ஒரு சில முரண்பாடுகள், வருத்தங்கள் ஏற்படலாம். அப்படி ஏற்படுதுங்கிற பட்சத்துல அதை பெருசுபடுத்தாம அப்படியே கேஷுவலா அதை நம்ம கடந்து வந்துடுறதுக்கு முயற்சி பண்றது நல்லது. ஸோ இந்த நேரத்துல எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கணும், சகிப்புத்தன்மையோட செயல்படணும். எதையும் ஓவரா திங்க் பண்ணி உங்களை நீங்களே வருத்திக்க கூடாது. ஸோ இதெல்லாம் நீங்க கடைபிடித்தாலே போதும், திருமண வாழ்க்கை ஒரு சுபத்துவமான மாற்றத்தை நோக்கி நிச்சயமாக பயணிக்கும். கடந்த காலகட்டங்களில் இருந்த புரிதலற்ற தன்மையில அந்த காலகட்டங்களில் டோட்டலா விலகும். வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட், வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி, வாழ்க்கை துணையோட சப்போர்ட் மகிழ்ச்சி இல்லைனாலும் அவர்களால வருத்தங்கள் மேஜரா எதுவும் ஏற்படாம இருக்கும். கடந்த காலகட்டத்தோட இந்த காலகட்டத்தை ஒப்பிடும்போது நமக்கு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது இது இன்டிமேட் பண்ணுது. அதாவது திருமண வாழ்க்கை சுபமா தான் இருக்கு, எதுவும் பெருசா நெகட்டிவா இல்ல. கொஞ்சம் அனுசரிச்சு செயல்படுங்க. இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு அடுத்த 2.5 வருஷம் சனி 7ல தான் இருப்பாரு. இருப்பினும் எல்லாருக்கும் ஒரு விதமான பெரிய அளவிலான பாதகங்களையோ குழப்பங்களையோ பண்ணிட மாட்டாரு. ஒரு சில குழப்பங்களை ஏற்படுத்தி அதுல தெளிவை கொடுப்பாரு. அதனால திருமண வாழ்க்கையை நான் பாசிட்டிவா தான் நான் பாக்குறேன், எதுவும் நெகட்டிவா இல்ல. அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த காலகட்டங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த நேரத்துல குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தி கட்டாயமா கிடைச்சிரும். ஏன்னா வந்து 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல பொசிஷன் ஆயிருக்காரு. அது ரொம்ப நல்ல அமைப்பு தான். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, குழந்தை பாக்கியத்துல தடை தாமதத்தை சந்திச்சவங்களாம் இந்த நேரத்துல குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகளை நிச்சயமா அறுவடை செய்யலாம். குழந்தை பிறத்தல் காரணமாக சுபவிரய செலவுகள் கட்டாயமாக உண்டு. ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகளோட நல்ல செய்தி கிடைக்கிறது வாய்ப்புகள் அதிகம். குழந்தை பாக்கியம் சம்பந்தமான ஒரு சில மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு அதுல நமக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் நிச்சயமா கிடைக்கும். அடுத்து பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த போராட்டம், பிரச்சனை, குழப்பம், வருத்தம் இதெல்லாம் நிவர்த்தி ஆயிடும். கடந்த காலகட்டம்லாம் நம்ம எடுத்து அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது பிள்ளைகளோட ஒத்தே போயிருக்காது. பிள்ளைகள் நம்ம சொல்ற பேச்சை கேட்டிருக்க மாட்டாங்க, அதே மாதிரி பிள்ளைகளுக்கு தொடர்ச்சியா விரைய செலவு, பிள்ளைகளால ஏதாச்சும் வருத்தம், கவலை, குழப்பம், பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலை, இதெல்லாம் கான்ஸ்டன்டா இருந்திருக்கும். இந்த காலகட்டம் அது எல்லாத்துக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப்பா வச்சு விட்டுரும். பிள்ளைகள் பற்றிய கவலைகள், பிள்ளைகளோட ஒத்து போகாத நிலை, இது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல நிவர்த்தி கிடைச்சிரும். இப்ப பிள்ளைகள் நீங்க சொல்ற பேச்சு கேட்பாங்க. பிள்ளைகளால ஆதாயம் ஏற்படும். பிள்ளைகளுடைய முழுமையான ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகளால ஒரு நிம்மதி, ஒரு நிறைவு, அதெல்லாம் அந்த நேரத்துல சிறப்பான முறையில கிடைக்கும். பிள்ளைகளுக்கு சுப விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை இந்த நேரத்துல செய்யலாம். ஸோ அதுக்கு ரொம்ப ஃபேவரான காலகட்டம். பிள்ளைகளுடைய ஏஜுக்கு தகுந்தாற் போல அவங்களுக்கு என்ன சுபகாரியம் பண்ணுமோ அதை இந்த நேரத்துல செய்யலாம். அதுக்கு ரொம்ப ஃபேவரான காலகட்டம். பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்காகவும் பிள்ளைகளுடைய சுப மாற்றத்துக்காகவும் இந்த நேரத்துல கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். கடன் வாங்கி சுப மாற்றம் பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. கடந்த காலகட்டங்கள்ல இருந்த குழப்பங்கள்லாம் இப்ப டோட்டலா விலகிடும். அதே மாதிரி பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல ஏதாச்சும் பாதிப்புகள் கடந்த காலகட்டங்கள் ஏற்பட்டிருந்துச்சுன்னா அதெல்லாம் இப்ப டோட்டலா நிவர்த்தியாகி பிள்ளைகள் வந்து ஹெல்த் வைஸாவும் நல்லா இம்ப்ரூவ் ஆவாங்க. அது நமக்கு ஒரு பெரிய மன நிறைவையும் மன நிம்மதியும் கொடுக்கும். அதெல்லாம் வந்து கன்னிக்கு சித்திரை நட்சத்திரத்துக்கு ஒரு ஃபேவரான ஒரு பாயிண்டா இருக்கு. அடுத்தது மாணவ மாணவிகள், ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது குரு பார்வை 4ஆம் இடத்துல இருக்கு. 4ஆம் அதிபதியாகிய குரு பகவான் 10ஆம் இடத்துல. ஸோ இந்த அமைப்பு ரொம்ப நல்ல அமைப்பு தான். கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல பெருசா தடுமாற்றங்களோ தடை தாமதங்களோ இல்லை. கடந்த காலகட்டங்கள்ல இருந்த அந்த குளறுபடியான சூழ்நிலையெல்லாம் இப்ப டோட்டலா விலகிடும். அது மட்டும் இல்லாம ராகு 6ஆம் இடத்துல மே 18ஆம் தேதிக்கு மேல வந்துருவாரு. ஸோ அந்த அமைப்பு தோல்விகளை கூட வெற்றியா மாற்றக்கூடிய தன்மையை கொடுத்துரும். அரியர்ஸ் வச்சிருக்கீங்கன்னா அதெல்லாம் கிளியர் பண்ணிடலாம். மார்க் நல்லா ஸ்கோர் ஆகும். அதுக்கு ரொம்ப ஒரு சாதகமான அமைப்பு. அதே மாதிரி கல்வி சம்பந்தமான விஷயங்கள் நிமித்தமாக வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு போய் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அது இப்ப நிறைவேறும். அதுக்கு ரொம்ப சாதகமான அமைப்பு உண்டு. உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு கல்வியில நல்ல குரோத் இருக்கும், நல்ல சப்போர்ட் கிடைக்கும். ஃபேமிலியுடைய சப்போர்ட் பூர்ணமா கிடைக்கும். குறிப்பா தாயாருடைய முழுமையான ஒத்துழைப்பு அந்த நேரத்துல நீங்க அனுபவிக்கலாம். அதுக்கு ரொம்ப சாதகமான அமைப்பு இருக்கு. என்ன ஒண்ணு, சனி பார்வை ஜென்மத்துல இருக்கிறதுனால குழப்பத்தையும் சேர்த்தே கொடுக்கும். ஒரு விஷயத்தை செய்வோமா வேணாமா, இந்த கோர்ஸ் எடுப்போமா அந்த கோர்ஸ் எடுப்போமா அப்படிங்கிற மாதிரியான குழப்பங்களையும் சேர்த்தே கொடுக்கும். அதை நம்ம கொஞ்சம் மேனேஜ் பண்ணி நமக்கு எது தேவை, நமக்கு எது வரும் அப்படிங்கிறத கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி நம்ம அதுல முடிவெடுத்து செயல்படுறது நல்லது. மற்றபடி கல்வி சார்ந்த விஷயம் இதுல எல்லாம் பெருசா தடை தாமதம் தடுமாற்றங்கள்லாம் இல்லை. நல்ல மாற்றம், நல்ல சுபத்துவமான நல்ல செய்திகள் இதெல்லாம் கல்வி சார்ந்த வகையில நிச்சயமா எதிர்பார்க்கலாம். கடந்த காலகட்டங்களில் ரொம்ப டல்லா இருந்த மாணவ மாணவிகள் கூட இப்போ நல்லா பிரைட்டா மாறிடுவாங்க. அதே சமயத்துல நீங்க படிக்கிற இடமா இருக்கட்டும், பழகுற நண்பர்களா இருக்கட்டும், எல்லார்ட்டையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். குறிப்பா தீய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் ஏற்படலாம். அதனால ஏதாச்சும் தேவையில்லாத தலைகுனிவுகள் ஏற்படலாம். ஆகவே நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள்லாம் ஏற்படும். இந்த நேரத்துல மோஸ்ட்லி நம்ம கிட்ட பழகக்கூடிய நண்பர்கள் கொஞ்சம் தீங்கான செயல்பாடுகளை செய்யக்கூடியவர்களா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால புதிய நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது நல்லா ஆராய்ந்து செயல்படுறது நல்லது. யாரும் உங்க பக்கத்துல வச்சுக்கணுமோ அவங்கள மட்டும்தான் வச்சுக்கணும். ரொம்ப தீய பழக்கங்கள் உடையவர்கள்லாம் நீங்க இந்த நேரத்துல கட் பண்ணிடுறது நல்லது. அதுதான் உங்களுக்கு உத்தமமான பலன்களை கொடுக்கும். நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா செயல்படணும். மற்றபடிலாம் பெருசா எந்த குழப்பமும் இல்லை. நீங்க ஒரு நல்ல ஒரு ட்ராக்ல போனாலும் உங்களுடைய நண்பர், உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்க உங்களை ஏதாச்சும் ஒண்ணு சொல்லி உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுடைய கவனத்தை சிதறடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. உங்களை வேற பக்கம் கட்டி இழுப்பாங்க. இதெல்லாம் நீங்க உதறி விட்டுட்டு உங்களுக்கு எது தேவையோ அதுல மட்டும் நீங்க பயணிக்கிறதுக்கு கான்ஸ்டன்டா முயற்சி பண்ணணும். அதுதான் உங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா அந்த நேரத்துல நம்ம மேலேயே நமக்கு சந்தேகம் வரும். நம்ம எடுக்கிறது சரியா, நம்ம போற பாதை கரெக்டா அப்படிங்கிற டவுட்லாம் நம்ம மேலேயே வரும். நம்ம போற பாதை கரெக்டாவே இருந்தாலும் அது தப்புன்னு நம்மளை சுத்தி இருக்கிறவங்க ஒரு மாதிரி நம்ம மேல ஒரு சுமையை சுமத்துவாங்க. அதெல்லாம் நம்ம உடைத்து தகர்த்தெறிந்து தான் கடந்து வரணும். அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். மற்றபடி கல்வி, கல்வி சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் ஃபேவரா தான் இருக்கு. பெருசா நெகட்டிவ் இல்லை. ஃபைனலா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் கன்னிக்கு எப்படி இருக்கும், கன்னியுடைய நட்சத்திரமான சித்திரைக்கு எப்படி இருக்கும்? உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மே 18க்கு மேல நல்ல மாற்றங்களை நிச்சயமா எதிர்பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்துல குறை பிரச்சனை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதெல்லாம் மே 18க்கு மேல நிவர்த்தி ஆயிடும். ஏன்னா ராகு 6ஆம் இடத்துல போஷன் ஆயிடுவாரு. குரு பார்வை 6ஆம் இடத்துல இருக்கும். இது மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தி நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுத்துரும். ஹெல்த் வைஸா எதன் வகையில நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ அதுல இருந்து நல்ல ரெக்கவரை இந்த நேரத்துல நிச்சயமா நீங்க எதிர்பார்க்கலாம். கண்டக சனி நடக்கிறதுனால இந்த வண்டி வாகனங்கள்ல பயணிக்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த வயிறு சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். இந்த நேரத்துல நிறைய பேருக்கு அல்சர் வரதுக்குலாம் வாய்ப்பு அதிகம். வயிறு சம்பந்தமான உபாதைகள் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நிறைய பேருக்கு ஹேர் லாஸ் ஆகிற பிரச்சனை இருக்கும். முடி உதிர்வு அப்படிங்கிற பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா சனி பார்வை ஜென்மத்துல, ஜென்மஸ்தானங்கிறது நம்முடைய தலைப்பகுதியை குறிக்கக்கூடிய இடம். இதுல ஏதாச்சும் ஒரு விதமான குழப்பங்களை கொடுக்கும். தலைவலி நிறைய பேருக்கு அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடிக்கடி தலைவலி வருது, தலை ரொம்ப பாரமா இருக்கு, சளி அடிக்கடி பிடிக்குது, இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா சனியுடைய ஆதிக்கம் தான். நல்ல வேளையாக 6ஆம் இடத்துல ராகுவும் ராகு வந்து குருவுடைய பார்வையிலையும் இருக்கிறதுனால எவ்வளவு குழப்பம் ஏற்பட்டாலும் அதுக்கான நிவர்த்தி உடனுக்குடனே கிடைச்சிரும். நீண்ட நாள் பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும். இருப்பினும் இந்த வயிறு சம்பந்தமான விஷயங்கள், உணவு முறைகள் இதிலெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதிகமா காரமான உணவுகள்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. வெளியிடங்கள் அதிகமா சாப்பிட்றதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. வீட்லயே நீங்களா ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. அதுதான் உங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைலை உங்களுக்கு கொடுக்கும். அதிகமா பழ வகைகள் எடுத்துக்கோங்க. எளிமையா செரிமானமாகக்கூடிய உணவு வகைகளை அதிகமா எடுத்துக்கோங்க. டயத்துக்கு சாப்பிடுங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். சனி பார்வை ஜென்மத்துல இருக்கும்போது தூக்கம் வராது, டயத்துக்கு சாப்பிட முடியாது, ஏதாச்சும் ஒரு விஷயத்த மைண்ட் யோசிச்சுட்டே இருக்கும். இதெல்லாம் அந்த நேரத்துல நீங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணி தான் செயல்படணும். ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு நீங்க ஆப்போசிட்டா நடக்கணும். ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்குதுன்னா ஓகே, ஒரு விஷயம் நம்மளை அழிக்கக்கூடிய விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு நம்ம ஆப்போசிட்டா ரியாக்ட் ஆனோம்னாக்கா அந்த விஷயம் நம்மளை விட்டு போயிடும். அதாவது டயத்துக்கு சாப்பிடுங்க. கரெக்டா ஒரு டயத்தை ஃபிக்ஸ் பண்ணி அந்த டயத்துல தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எதையும் ஓவரா திங்க் பண்ணி அலட்டிக்காதீங்க. அடுத்தது மைண்ட் நல்லா ரிலாக்ஸ்டா வச்சுக்கிறதுக்கு நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. தெய்வ வழிபாட்டோட நாட்களை தொடங்குறது நல்லது. 12ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால தெய்வ வழிபாடு இந்த நேரத்துல உங்களுக்கு கூடுதல் நன்மையை கண்டிப்பா கொடுக்கும். அதனால தெய்வ வழிபாட்டோட நாட்களை தொடங்குங்க. கோவிலுக்கு போக முடிஞ்சவங்க கோவில் குளங்களுக்கு போயிட்டு வாங்க. முடியலனா உங்க வீட்டிலேயே உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு நாட்களை தொடங்குங்க. அது நிச்சயமா உங்களுக்கு சுபத்துவமான மாற்றத்தை அடைய ஒரு வழிவகையை செய்யும். அதே போல சின்ன சின்ன உடற்பயிற்சி, சின்ன சின்ன நடைப்பயிற்சி, சின்ன சின்ன யோகாசனம் இதெல்லாம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது உங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலை கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். ஓவராலா அந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மேஜரா எந்த இஷ்யூவும் இல்லை. கடந்த காலகட்டங்களில் இருந்த போராட்டமான தன்மையெல்லாம் இப்ப விலகும். ஒரு தெளிவு பிறக்கும், ஒரு புரிதல் கிடைக்கும். லைஃபோட சூட்சமத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த குரு பெயர்ச்சி புரிதலே இல்லாம பயணிச்சுட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் ஒரு தெளிவு, ஒரு புரிதல், ஒரு நிறைவு இதெல்லாம் நிச்சயமா அந்த குரு பெயர்ச்சியில கிடைக்கும். என்ன அதிகமா அலைச்சல் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அந்த அலைச்சல்லையும் ஒரு ஆதாயத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். ஓவரால் அந்த குரு பெயர்ச்சி கன்னி ராசி சித்திரை நட்சத்திரத்துக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். நெகட்டிவா ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை பாசிட்டிவா மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அந்த முயற்சி தான் நம்மளை உயர்த்தும். எனவே நல்ல முயற்சிகளை தொடர்ந்து இருப்போம். நல்ல மாற்றத்தை சிறப்பான முறையில அறுவடை செய்வோம். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த இந்த பொது பலன் உங்க லைஃபோட எவ்வளவு கம்பேர் ஆகுது, இந்த பொது பலனுக்கு நீங்க எவ்வளவு பர்சன்டேஜ் நீங்க கொடுப்பீங்க, உங்களுடைய ரிவ்யூ என்ன, உங்களுடைய ஃபீட்பேக் என்ன அப்படிங்கறத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். இதனுடைய அடுத்த கட்ட ரிசர்ச்சுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதெல்லாம் மறக்காம உங்களுடைய இது வரைக்கும் நீங்க பார்த்த பலன்கள் ஜஸ்ட் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் மட்டுமே. இந்த கோச்சார பலன்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்க கிரக அமைப்புகள், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடந்துட்டு இருக்க தசா புக்தி அந்தரத்தின் அடிப்படையில கட்டாயமா மாறுபடும். உங்களுடைய ஜனனகால ஜாதகம், உங்களுடைய தசா புக்தி தான் 70% பலன்களை கொடுக்கும். இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது வெறும் 30% மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த 30% பார்த்தோம்னா ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இந்த கோச்சார பலன்களை எப்படி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்றது அப்படிங்கிறதுக்காக நான் தனியாக ஒரு வீடியோவே ரிலீஸ் பண்ணியிருக்கேன். இந்த பதிவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறது ட்ரை பண்றேன். அப்படின்னா மேல ஐ பட்டன்ல உங்களுக்கு நான் பின் பண்ணி வைக்கிறேன். டைம் இருக்கிறவங்க அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் ஏற்படும். மற்றபடி கோச்சாரம் வெறும் 30% மட்டும் தான் நீங்க எடுத்துக்கணும். உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தின் அடிப்படையில உங்களுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். அதை நீங்க ஒரு வாட்டி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை நீங்க போய் ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணும்போது உங்களுக்கு அந்த புரிதல் அப்படிங்கிறது மிக எளிமையா ஏற்படும். அதே போல இந்த காலகட்டங்கள்ல அவயோக தசை நடக்காம இருக்கிறது நல்லது. நல்ல யோக தசையா இருக்கு, லக்னாதிபதி தசை நடக்குதுன்னா நிச்சயமா உங்களுக்கு சாதகமான அமைப்பு தான் இருக்கும். அதிகமா லக்னப்படி சுபத்தன்மையான தசை நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல எந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸும் உங்களுக்கு பெருசா பாதிக்காது. அதுவே அவயோக தசை நடக்குதுன்னா சொல்லக்கூடிய சுபத்துவமான பலன்கள் பெரிய அளவுல உங்களுக்கு எடுபடாது. அப்படியே உங்களுக்கு ஆப்போசிட்டா நடக்கும். சுபத்துவமான பலன்கள்லாம் அப்படியே நெகட்டிவா நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதுக்கு காரணம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நடக்கிற தசா புக்தி அந்தரம் தான். நீங்க நல்லா செக் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். சுப பலன்கள் அதிகமா இருக்கு, ஆனா நடக்கிறது பூரா கொஞ்சம் நெகட்டிவா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுங்கிற பட்சத்துல உங்க ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவயோக தசை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அதே மாதிரி நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் நடக்கும்போது சுபத்துவமான தன்மை, சுபத்துவமான பலன்கள் அதிகமா நடக்குதுங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணி பாத்தீங்கன்னா யோக தசை உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும். எனவே இதை மாதிரி ஏதாச்சும் முரண்பாடுகள் ஏதாச்சும் ஏற்படுதுங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்க குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிட்டு உங்களுடைய அடுத்த மூவ் என்ன அப்படிங்கிறத நீங்க ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. மற்றபடி சொல்லக்கூடிய விஷயங்கள் ஆல்மோஸ்ட் கரெக்டா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல கோச்சாரமே போதுமானது. ஏதாச்சும் ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் பண்ண போறீங்கன்னா மட்டும் ஜனனகால ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த கோச்சாரத்தை மட்டும் பார்த்து நம்ம அடுத்தடுத்த மூவ்ஸை நம்ம ஓரளவுக்கு ப்ரிடிக்ட் பண்ணிக்கலாம். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இந்த மார்ச் 29 sani peyarchi நிகழ இருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சியில நமக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி நம்முடைய ராசிப்படி குரு பெயர்ச்சி பலன்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், அப்படின்னா நம்முடைய சேனல்ல அவைலபிளா இருக்கும். ஸோ டைம் இருக்கும்போது பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த குரு பெயர்ச்சி பலன்களை நீங்க முழுமையா பார்க்கலாம். அதே போல ராசி, நட்சத்திரம், லக்னம், பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பலன்கள், இப்படி ஒரு ஒரு காம்போலையும் ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த பதிவுகளும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த பதிவுகளை பார்க்காதவங்க ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. உங்களை பற்றிய ஒரு நல்ல புரிதல் அப்படிங்கிறது அந்த பதிவுகளை பார்க்கும்போது நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.